என்ன சொல்கிறீங்க? என்னால் நம்பவே முடியலையே. அப்படியா? அப்படி என்ன சொல்லிட்டாங்க? என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே. ஒரு காலத்தில் நிறுத்தப்பட்ட அரசு திட்டம் இப்போது தமிழ்நாடு அரசு மீண்டும் தொடங்க அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. இது யாருக்கெல்லாம் பயன்படும் முழு விவரம் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திட்டம் தான் நலத்திட்ட அடிப்படையிலான இலவச கோழி குயில் வளர்ப்பு திட்டம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் அரசு செலவின குறைப்புக்காக இந்த திட்டத்தை நிறுத்தியது. ஆனால் இப்போ வந்து திரும்ப கிராமப்புறங்களில் வாழும் பெண்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் வேண்டுகோளுக்கு இணங்கி தமிழக அரசு வந்து மீண்டும் தொடங்கி வச்சிருக்கு இந்த விஷ இந்த வளர்ப்பு திட்டத்தை. இது யாரெல்லாம் பயன்பெறுவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள், நலத்திட்ட பயணிகள், கிராமப்புற தொழில் விரும்பிகள். இவர்கள் தனியாக கோழி வளர்ப்பு அல்லது தற்காலிக விலங்கு பயிற்சியில் ஈடுபட்டு குறைந்த முதலீட்டில் மாதம் ஐயாயிரம் முதல் எட்டாயிரம் வரை வருமானம் சம்பாதிக்கான வழிவகையை அரசாங்கம் செஞ்சு கொடுக்குது. இது எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாவட்ட அலங்கு மாவட்ட விலங்கு ஹஸ்பண்டரி அலுவலகமும் ஊராட்சி அலுவலகமும் சமூக நலத்துறை மையத்தில் நேரடியாக போய் விண்ணப்பிக்கலாம். அல்லது இலவச கோழி, சிட்டுக்குயில் பட்டயம், விலங்குகள் கூடுகள், தானியம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மனிதர்கள் எதிர்வினை இது மாதிரியான திட்டங்கள் மீண்டும் வந்ததில் மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆனால் சிலருக்கு இப்போவும் தெரியாமல் தான் இருக்குது. உங்களோட பகுதியில் இந்த திட்டம் செயலில் இருக்கா? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசு U-turn தகவலுக்கு Samiya three sixty subscribe பண்ணுங்கள்.